பிரதர், இப்ப நம்ம கொடுங்கள் கொடுக்கப்படும் சொன்னோம்ல, இப்ப பணத்தால கொடுக்கிற மாத்திரமா, நற்செய்தி மூலமா, இல்ல வேற என்ன மூலமா தானம் கொடுக்குற எல்லாத்துலயுமே நமக்கு
ஓகே,
ஆண்டவரால திருப்பி கொடுக்கப்படும்.
நேரத்தை கொடுக்கலாம், நல்ல ஒரு வார்த்தைகளை கொடுக்கலாம், உடனிருப்பு கொடுக்கலாம், பணத்தையும் கொடுக்கலாம், உயிரையும் கொடுக்கலாம். ஜீசஸ் கடைசியில உயிரையும் கொடுக்கலாம்னு சொல்றார். நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லைன்னு சொல்லி நமக்காக உயிரை கொடுத்தார்ல சிஸ்டர்.
நான் கேன்சர் பேஷண்ட்டுக்காக நான் இந்த வட்டம் போய் ஊர்ல போய் ஹேரை கொடுத்துட்டு வந்தேன்.
ஓகே,
அப்ப எல்லா நன்மை செய்கிற எல்லா தானங்களும் கடவுளால ஏற்றுக்கொள்ளப்படும் தானே?
எஸ் எஸ் எஸ், எல்லாம் நம்முடைய டைம், டேலண்ட்ஸ், இறை வார்த்தையை கொடுக்கறது எல்லாம் நம்மளால முடிஞ்சது கொடுக்கணும் சிஸ்டர். இதுதான் இல்லை, எது நல்ல விஷயம் நீங்கள் செஞ்சது மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு காரியங்கள். ஸோ நம்மளால என்ன முடியுதோ கொடுக்கலாம். இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கலாம், நம்மால் முடிந்தது. இதுதான் கிடையாது. அன்பினால் செய்யப்படுற எல்லாமே கடவுளுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தான் சிஸ்டர், இல்லையா? So there is no limit. எது வேணா கொடுக்கலாம். ஓகேங்களா? ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசுறது அது ஒரு முக்கியமான காரியம். சிலர் வந்து ஒன்றுமே இல்லை, ஆஸ்பத்திரியில் போயிட்டு சும்மா நோயாளிகளை சந்தித்து பார்த்து பேசிட்டு வராங்க. சிலர் அங்கே போய் ப்ரேயர் பண்ணிட்டு வராங்க. அது எல்லாமே எல்லாமே பெரிய நல்ல விஷயம் தான். கடவுள் அதானே கேட்குறாரு சிஸ்டர், நான் தனியாக இருந்தேன் என்னை வந்து பார்க்க வந்தியா? நான் பசியோடு இருந்தேன் எனக்கு தாகத்தோடு இருந்து தண்ணி கொடுத்தியா? ஆடை இல்லாமல் இருந்தால் ஆடை கொடுத்தியா? So any act of kindness is God likes it. அது நம்ம கொடுக்கும்போது, கடவுளுக்காக கொடுக்கும்போது அது இன்னும் அதனுடைய பலன் அதிகம். Okay sister, thank you, God bless you all.
Thank you.